அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையும் இணைந்து நடத்தும் தேவதை எண்கள் மற்றும் பண ஈர்ப்பு வகுப்பு வருகிற பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணியிலிருந்து 5 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இந்த வகுப்பில் நாம் பார்க்க இருக்கும் பாடங்கள் ஏஞ்சல் நம்பர்ஸ், தேவதை எண்களின் விரிவான பலன்கள், எந்தெந்த நம்பரை எப்படி பயன்படுத்தினா வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெறலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வகுப்பில் நம்ம கலந்து கொண்டு கண்டிப்பாக எல்லோரும் பயன்பெறணும். இந்த வகுப்பில் சீரீஸ் ஃபுல்லாக வந்து எந்தெந்த சீரீஸான நம்பர்ஸ், அதாவது 1 2 1 1 1 0 2 0 4 2 0 5 2 0 இந்த மாதிரி ஒவ்வொரு சீரீஸ்க்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. அப்போது இதை தெரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து மணி அட்ராக்ஷன் டிப்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறையா விஷயம் நம்ம சொல்லுவோம். பண ஈர்ப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூலிகைகளை எப்படி பயன்படுத்தலாம், முத்திரைகள் எப்படி பயன்படுத்தலாம், சித்தர்கள் சொன்ன மந்திரங்களை எப்படி பயன்படுத்தலாங்கிறது இந்த வகுப்பில் தெரிஞ்சுப்பீங்க. அனைவரும் பங்கு பெற்று பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.